ஆலயம் என்ற சொல்லுக்கு ஆன்மா லயிக்கிற இடம் என்று பொருள். ஆன்மா என்பது நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனைத்தான் ஆன்மா என்று சொல்கிறோம். சம்ஸ்கிருதத்தில் ஆன்மா, ஆத்துமா, தமிழில் ஆத்துமான்னு சொல்கிறோம். ஆன்மா லயிக்கிற இடம், நம்மையே மறியாமல் ஆன்மா லயிக்கிற இடத்திற்கு ஆலயம் என்று பெயர். இந்த ஆலயங்கள் எல்லாம் ஏதோ அவரவர் விருப்பத்தின்படி விருப்பத்திற்காகவோ பிரார்த்தனைக்காகவோ கட்டப்பட்டது அல்ல. அதிலே ஒரு சூட்சுமங்கள் பொதிந்திருக்கிறது. எஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தஸ்மாத் காரியம் பவேத். எது சாஸ்திரம் சொல்கிறதோ, எதையெல்லாம் சாஸ்திரம் சொல்கிறதோ அந்த சாஸ்திரத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு கட்டப்படுவதே ஆலயங்கள். அதிலே ஆலயத்தினுடைய மகத்துவம் ஆன்மா லயப்படுவதனாலே தான் அந்த ஆலய ஆன்மா லயப்படுவதனாலே தான் ஆலயத்துக்கு மிக பெரும் சிறப்பு இருக்கிறது. இந்த உலகத்திலே பிறந்த மனிதர்கள் எல்லோருக்கும் உள்ளே இருக்கக்கூடிய உயிரை ஜீவ ஆத்மா என்று சொல்கிறார்கள் இல்லையா? அது கட்டுண்ட ஆத்மா, அந்த உடலுக்குள்ளே கட்டுண்டு இருக்கிறது. அது இன்பத்தை தேடி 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 அலைகிறது. எல்லாவற்றையும் தேடி தேடி நிரந்தரமான இன்பம் கிடைக்குமா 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 என்று தேடி எல்லாவற்றிலேயும் ஏமாற்றத்தை அடைகிறது. அந்த பரம்பொருள், நம்மை படைத்த பரம்பொருள் இருக்கிறதே, அந்த பரம்பொருளை எப்பொழுது இந்த ஜீவாத்மா சென்று அடைகிறதோ அப்பொழுதுதான் நிரந்தரமான சாந்தியும் அமைதியும் சந்தோஷமும் இந்த ஆத்மாவுக்கு கிடைக்கிறது. அதனாலே தான் ஆன்மாவை கொண்டு வந்து இந்த பரமாத்மாவோடு சேர்ப்பதற்கான அந்த மிகப்பெரிய யுக்தியை நம்முடைய முன்னோர்கள் சிற்ப சாஸ்திரங்களாக வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த ஜீவாத்மா ஆலயம் என்பது ஏதோ மதம் சார்ந்தது மாத்திரம் அல்ல என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். கிறித்தவர்கள் என்று ஒருத்தர் ஒருவர் இருக்கிறார், ஒரு மதம் இருக்கிறது. அங்கே இறைவன் அங்கே வழிபடக்கிறார், வழிபடப்படுகிறார். அங்கே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சர்ச்சில் என்ன பண்ணுறாங்க? ப்ரேயர் செய்கிறார்கள் இல்லையா? அங்கே இறைவனை நோக்கி வேண்டுகிறார்கள். முகமதியர்கள் என்று ஒருவர் இருக்கிறார்கள், அங்கே இறைவனை வழிபடுகிறார்கள், இறைவனை வழிபாடு செய்கிறார்கள். கிறித்துவத்திற்கும் முகலாய பெருமக்களுக்கும் அடுத்து நம்முடைய இந்து மதத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு என்னவென்று சொன்னால், இது ஆலயம் என்பது இறைவனை வழிபடுகின்ற இடம் மாத்திரமல்ல, இறைவன் வாழும் இடம்.
இறைவன் வாழுகிறான் என்பதனாலே தான் இங்கே உயிர் பொருளாக இறைவன் இருக்கிறார். எங்கும் நிறைந்த பரம்பொருள், எல்லாம் நிறைந்த பரம்பொருள், எல்லா சக்தியிலும் பொருந்திய அந்த பரம்பொருள், எங்கும் ஜீவித்திருக்கக்கூடிய அந்த பரம்பொருள், அந்த பரம்பொருளை ஒரு சின்ன கருவறைக்குள்ளே கொண்டு வந்து கட்டுண்டு இருக்க செய்வது என்பது எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம். இறைவனை கட்டி போட முடியுமா? அன்பனும் பிடியில் அகப்படுவோனே என்றுதான் சாஸ்திரங்களும் வேதங்களும் சொல்கிறது. அப்போ அன்புக்கு மாத்திரமே கட்டப்படுகின்ற அந்த கட்டுப்படுகின்ற அந்த இறைவன் சாஸ்திரத்துக்குள்ளேயும் கட்டுப்பட்டு கொண்டு ஒரு காற்று புகாத ஒரு கருவறைக்குள்ளே நமக்காக வந்து கட்டுண்டு இருக்கிறாரே, அப்படி கட்டி போட முடியுமா என்றால் முடியும் என்கிறது சாஸ்திரம். சில்ப சாஸ்திரங்களும் ஆகம சாஸ்திரங்களும் இறைவனை ஓரிடத்திலே நிலைநிறுத்தி வைக்க முடியும். நிலைநிறுத்தி முடித்து முடி நிலைநிறுத்தி வைக்க முடிந்தது நம்முடைய முன்னோர்களால். அப்படிப்பட்ட இடங்கள் தான் ஆலயங்கள். அதனாலே தான் இறைவன் அங்கே குடிகொண்டு இருக்கிறார். அந்த கோயிலுடைய அமைப்பு இருக்கிறது, ஆலயத்துடைய அமைப்பே பகவானுடைய ஸ்தூல ரூபம். மானேன நிர்மிதே பிம்பே சுயம் ஆபாதி தெய்வதம் என்று சொல்கிறது சாஸ்திரம். அளவு பிரமாணத்தோடு செய்யப்படுகின்ற விக்கிரகத்துக்குள்ளே தானாகவே இறைவன் வந்து விடுகிறார். அதுக்கப்புறம் அதை பிரதிஷ்டை பண்ணணும், கும்பாபிஷேகம் பண்றது ரெண்டாவதுங்க. முதன் முதலிலேயே அளவு பிரகா அளவு பிர அளவு முறைப்படி செய்யப்படுகின்ற பிம்பத்துக்குள்ளே தெய்வ சாநித்தியம் தானாகவே வந்து விடுகிறது. பிராசாதம் புருஷம் மத்வா பூஜையே மந்திரவித்தமக. பிராசாதம் என்று சொல்லக்கூடிய ஆலயத்தை முதலிலே மந்திரத்திலே வித்துத்தம் பெற்றவர்கள் முதலிலே அதை பூஜிக்க வேண்டும் என்று சொல்கிறது. அதனால்தான் கும்பாபிஷேகம் செய்யும் போது விமானத்துக்கு மேலேயும் கோபுரத்துக்கு மேலேயும் முதல்ல கும்பாபிஷேக தீர்த்தத்தை கொட்டி அபிஷேகம் பண்ணிட்டு அப்புறம் தான் மூல விக்கிரகத்துக்கு வந்து கும்பாபிஷேகம் செய்வார்கள். ஆக ஆலயம் என்பதே அந்த தெய்வத்தினுடைய ஸ்தூல வடிவம், சூட்சும வடிவம் தான் பகவான் உள்ளே இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆலயத்துக்குள்ளே பகவான் கட்டுண்டு இருக்கிறாரே, எந்த அடிப்படையிலே கட்டுண்டு இருக்கிறார் என்று சொன்னால் சாஸ்திரத்தின் அடிப்படையிலே கட்டுண்டு இருக்கிறார். இன்னென்ன அளவு இன்னென்ன அளவு பிரகாரம் செய்யப்படுகின்ற அந்த கட்டிடத்துக்குள்ளே இறைவன் உறைவிடமாக இருக்கிறார், உறைந்து விடுகிறார். இங்கே ஜலம் இருக்குது, தண்ணி இருக்குது, அதை ஒரு கியூப்ல போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோம்னா அந்த ஜலத்தை வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆகி குளிர்ச்சி ஆகி நம்ம என்ன வடிவத்தில் தண்ணியை வச்சோமோ அந்த வடிவத்தை பெறுகிறது இல்லையா? ஒரு அழகான பாட்டில் வச்சோம்னா அழகாக இருக்கும், ஒரு பொம்மைக்குள்ளே தண்ணியை ஊற்றி வச்சோம்னா ஒரு வச்சோம்னா பொம்மை வடிவத்தை எடுக்கும் இல்லையா? அப்படி அந்த டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியமாக இருக்குல்ல. அந்த உறைநிலை வரக்கூடிய அந்த டெம்பரேச்சரில் தான் அந்த திரவம் திடநிலையை அடைகிறது. அப்படித்தான் எங்கும் நிறைந்த ஒரு பரம்பொருள் இந்த இடத்திலே வந்து உறைவிடமாக தங்கி இருப்பதற்கு சில்பசாஸ்திரத்திலே அடிப்படையாக இருக்கக்கூடியது அளவுகள். அளவுகள். இந்த அளவையெல்லாம் மனிதர்கள் தன்னுடைய ஞானத்தினாலே எடுக்கவில்லை, இயற்கையிலே இருந்து எடுத்தார்கள்.
இயற்கையிலே இருந்து எடுத்தார்கள். இயற்கையிலே இருந்து வரக்கூடிய அளவு அளவு முறைகள் இதுதான் பெரிய விசேஷமான ஒன்று. சிற்பசாஸ்திரத்திலே வரக்கூடிய அளவுகள் எல்லாம் இப்போ வருது பிரிட்டிஷ் அளவு அதெல்லாம் சொல்கிறோமே, அது இல்லை, இயற்கையிலே இருந்து எடுத்தார்கள். இறைவன் இந்த பூலோகத்தையும் அண்ட சராசரங்களையும் அனைத்து ஜீவராசிகளையும் எந்த அளவுகோலை வைத்துக்கொண்டு சிருஷ்டி செய்தாரோ அதே அளவுகோலை வைத்துக்கொண்டு பிரதிசிருஷ்டி செய்ய வல்லவர்கள் தான் ஸ்தபதிகள், சிற்பிகள். ஆக இறைவன் பயன்படுத்திய அதே அளவுகோலை வைத்துக்கொண்டு அந்த அளவு முறை தவறாமல் சாஸ்திரோத்தவமாக செய்யப்படுவதனாலே தான் அந்த பிம்பங்கள் எல்லாம் நம்முடைய ஆன்மாவை இழுக்கிறது, உயிர் துடிப்புள்ளதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இறைவனுக்கு ஆலயத்தை அமைக்கின்ற பொழுது சாஸ்திரம் விதித்த முறையிலே ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்கிறது. ஒரு கல்லு மேலே கல் வச்சு ஒரு கட்டடத்தை கட்டுவதற்கும் ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா? செங்கல்லும் மணலும் வைத்துக்கொண்டு இப்போ வீடு கட்டுகிறோம். வீடு கட்டுவதை போல ஆலயத்தை நம்முடைய முன்னோர்கள் கட்டவில்லை. அதிலே கர்ஷனாதி பிரதிஷ்டாந்தம், பிரதிஷ்டாதி உற்சவாந்தம், உற்சவாதி பிராயச்சித்தாந்தம், ஜீர்ணோதாரணம் என்று நான்கு வகையாக ஆகமங்களும் சிற்பங்களும் நமக்கு பாகுபடுத்தி கொடுத்திருக்கிறது. என்னென்னால் கர்ஷனம் முதல் இப்போ பாருங்க, இந்த இவ்வளோ பெரிய கோயில் இருக்குது இந்த ஊரில், விக்ரமபுரம்னு ஒரு ஒரு பெரிய க்ஷேத்திரம். இந்த இடத்திலே சிவபெருமானுக்கு அற்புதமான ஆலயத்தை நம்முடைய முன்னோர்கள் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். இந்த கோயிலை பார்க்க முடியும், அற்புதமான சிற்ப சாஸ்திரங்களை ரசிக்க முடியும், அவ்வளவுதான். ஆனால் இந்த கோயிலை எப்படி கட்டினார்கள், என்ன முறையிலே கட்டினார்கள் என்று சொன்னால் யாருக்கும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அதுக்கு ஒரு மரபு இருந்தது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக ஒரு மரபு வந்தது. அந்த மரபுக்குத்தான் விஸ்வகர்ம மரபு என்று பெயர். அவர்கள்தான் இந்த பூலோகத்திலே ஆயிரம் ஆயிரம் ஆலயங்களை கட்டுவித்தார்கள். அது ஒரு மரபாகவே வந்தது, வாழையடி வாழையாக வந்தது. அதனாலே அனுபவங்கள் திரண்டு இருந்தது, தவறுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. அப்படி நம்முடைய முன்னோர்கள் எப்படி அந்த ஆலயத்தை கட்டியிருப்பார்கள் என்ற சந்தேகம் எல்லோருக்கும் வரும். கோயிலை பற்றி பேசுவதற்கு ஆயிரம் பேர் வர்ணனையாளர்கள் எல்லோரும் வருவார்கள். இங்கே இருக்கக்கூடிய சிற்பத்தை வர்ணிப்பார்கள், கல்வெட்டு பேசுவார்கள், எல்லாம் செய்வார்கள். ஆனால் இந்த கோயில் எப்படி கட்டப்பட்டது, என்ன முறையில் கட்டப்பட்டது என்று யாருக்கும் தெரியாது, தெரிந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதை சொல்வதற்கு ஒரு கடமைப்பட்டவர்கள் அந்த விஸ்வகர்ம மரபிலே வந்தவர்கள். இப்போ ராஜராஜ சோழன் கோயில் ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்து நிற்குது. அதனுடைய நிலைத்தன்மையை பற்றி ஆய்வு செய்து பாராட்ட முடியும் எல்லாராலையும். ஆனால் என்ன அடிப்படையிலே என்ன முறையிலே அதை கட்டுவித்தார்கள் என்று சொன்னால் யாராலையும் சொல்ல முடியாது. வெள்ளைக்காரங்கள்லாம் வெளிநாட்டுக்காரங்கள்லாம் வந்து அந்த ராய் இரநூத்தி பதினேழு அடி உயரமுள்ள அந்த கோபுரத்துக்கு மேலே, விமானத்துக்கு மேலே அந்த கல்லை கொண்டு சாரப்பள்ளங்கிறது சாரத்தை கட்டி கொண்டு தான் சென்று அந்த மேலே கல்லை வைத்தார்கள் என்று தான் சொல்கிறார். எல்லாம் ஆமா, அமானுஷ்யமான விஷயம். ஒரு கற்பனை, இப்படி செய்திருக்கலாம் அப்படி செய்திருக்கலாம் என்று தான் சொல்ல முடியுமே தவிர, அந்த மரபிலே வந்தவர்கள், அந்த ட்ரெடிஷன், அந்த கோயிலை கட்டக்கூடிய மரபிலே பல்லாயிரம் கணக்கான ஆண்டுகளாக வரக்கூடியவர் இருக்கார்கள். அவர்களிடம் கேட்டால்தான் அந்த சூட்சுமம் வெளிப்படும். ரொம்ப எளிமையான முறையிலே அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இன்னைக்கு அண்ணாந்து பார்க்கிறோம், ஆயிரம் வருஷத்துல தாங்கி நிற்குதுன்னு. அங்கே எப்படி ஆலயத்தை கட்டினார்கள் தெரியாது. அந்த சூத்திரங்களைத்தான் அப்படியே சில்பசாஸ்திரத்தில் சொன்ன பிரகாரம் நாங்கள் ஒரு பவர் பாயிண்டாகவே அதை விளக்கி சொல்லி எல்லோருக்கும் சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை என்பதனாலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.